ஆசை ஆசையாய் இருக்கிறதே இதுபோல் வாழ்ந்திடவே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா ஸ்டார்டிங்லேயே வந்துட்டோன்னு பார்க்குறீங்களா? வேறு ஒன்றும் இல்லைங்க. ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அதுக்கு ரிப்ளை பண்ண தான் வந்திருந்தேன். வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் இன்னொன்று, நேற்று போட வேண்டிய வீடியோ போட முடியலனால அதனால் காலையில் அப்லோட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வீடியோ இது. இப்போ நான் பேசுகிறது உங்களுக்கு வேணான்னு சொல்லிட்டிங்கன்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே போயிருங்க. நான் எதுக்காண்டி இந்த வீடியோவில் வந்திருக்கேன்னா, ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதாவது என்னென்னா, இன்றைக்கி போட்ட வீடியோவில் அனுன்ற கேரக்டர் காமிச்சிருந்தேன். அதுக்கு ஜோடி வந்து நல்லா இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அது பார்க்க வரதட்சணை கொடுமை மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது ஆல்ரெடி யோசித்த ஸ்டோரி தான். ஏன்னா நான் உங்களுக்கே தெரியும், நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே டைட்டில் சாங் வந்து போட்டுட்டேன் ஆசைன்ற பேரில். நான் எதை மென்ஷன் பண்ணி போட்டிருக்கேன்னு உங்களுக்கு சொல்லிட்டேன். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி ஆசை இருக்கும். அதில் ஒன்று தான் இது. அதில் நம்ம எப்படி கேர்ள்ஸ் வந்து ஹேண்டில் பண்ணுறோம் தான் இதில் இருக்குது, கதை இருக்குது. வேறு ஒன்றும் இல்லைங்க, போக போக உங்களுக்கே கதை புரியும். அதுக்காண்டி ஸ்டார்டிங்லேயே பேரை மாற்றுங்க அப்படிலாம் கல்யாணம் பண்ணி வைக்காதீங்கன்னு சொல்லாதீங்க ப்ளீஸ் எனக்காண்டி. இது எதுக்காண்டினா, இப்போ சில சம்பவங்கள் நடக்குது நம்ம தமிழ்நாட்டில், அதனால தான் இந்த ஸ்டோரியை நான் வந்து கொண்டு வந்தேன். மித்தபடி வேறு எந்த ரீசனும் இல்லை. நான் வேறு யாரையும் பார்த்து காப்பி அடிக்கல. ஏன்னா உங்களுக்கே தெரியும், நான் டைட்டில் சாங் ஆல்ரெடி ரொம்ப நாளைக்கு முன்னாடியே போட்டுட்டேன். அதனால நான் யாரையும் பார்த்து காப்பி அடிக்கல, ஞாபகம் வச்சுக்கோங்க. நிறைய பேர் அப்புறமேல் கமெண்ட்டில் வந்து சொல்லிடாதீங்க, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக போயிடும். நான் ஒருத்தவங்களை யோசித்து தான் இந்த அனுன்ற கேரக்டரை வந்து உருவாக்கியிருக்கேன். ப்ளீஸ் எனக்கு கொஞ்சம் வந்து ஹெல்ப் பண்ணுங்கள். ஹெல்ப் பண்ணுங்கன்னா எனக்கு வீடியோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நான் எப்படி கொண்டு போகிறேன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா?
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டோரி வந்து ரொம்ப சேடாலாம் போகாது. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் சேடாக தான் இருக்கும். பட் வந்து ஒரு கேர்ள் வந்து அந்த இடத்துல எப்படி அந்த பிரச்சனையை வந்து ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்றது தான் இதில் போல்டாக தான் இந்த அணு கேரக்டர் இருக்கும். கொஞ்சம் முன்னாடி உங்களுக்கு சாஃப்டாக தெரியும், ஆனால் வந்து பின்னாடி மேரேஜ்க்கு அப்புறம் வந்து அவங்க கேரக்டர் வந்து போல்டாக இருக்க மாதிரி நான் காமிப்பேன். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ் எனக்காண்டி. அப்புறமே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் நான் என்னன்னு யோசிக்கிறேன். ஓகேவா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கமெண்ட் பண்ணதில் ஓரளவுக்கு நான் ரிப்ளை பண்ணியிருப்பேன். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் டெய்லியும் என்ன கொஷின் கேட்குறீங்களோ அதுக்கு நான் ரிப்ளை முடிஞ்ச அளவுக்கு பண்ணுறேன், ஓகேங்களா? சரிங்க, பாய். வீடியோ போய் பாருங்கள்.
சரிப்பா, நாங்களும் அப்படியே கிளம்புறோம்.
என்னண்ணே வந்தோடனே கிளம்பிட்டீங்க? இருங்க சாப்பிட்டு போகலாம்.
இல்லைப்பா, நாங்கள் இப்போ தங்கச்சி வீட்டில் தான் இருக்கோம். சொல்லி தான் அனுப்பிச்சு விட்டுச்சு காலையிலேயே, இங்கே மதியானத்துக்கு வந்து சாப்பிட வந்துருங்க அப்படின்னு.
அண்ணே கொஞ்சமாவது சாப்பிட்டு போங்கண்ணே.
இல்லைப்பா, இன்னொரு நாள் பார்த்துக்கலாம். அதான் கல்யாணம் பேச்சு ஆரம்பிச்சிட்டிங்கல்ல, இனி அடுத்து நிச்சயதார்த்தம் கல்யாணம், ரெண்டு சாப்பாடு சாப்பிடலாமே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வீடு தானே, எப்போ வேணா சாப்பிட்டுக்கலாம். பிள்ளைங்க வேற பாவம், அவங்கள வேற கூட்டிட்டு போகணும்.
இல்லைண்ணே அதுக்கு இல்லை, நான் உங்களை ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகலான்னு இருந்தேன், அதுக்கு தான், வேற ஒன்றும் இல்லை.
என்னப்பா இப்படி சொல்ற, பிள்ளைங்களை யார் கூட்டிட்டு போறது? சரி, நான் போய் பிள்ளைங்களை விட்டுட்டு வந்துடுறேன், நீ அப்படியே அங்கே வந்துடுறியா?
ம் சரிங்கண்ணே.
அப்பா, நான் அணுவை கூட்டிகிட்டு போட்டுமா?
ம் சரிம்மா, கூட்டிகிட்டு போமா.
என்ன மாப்பிள்ள யோசிக்காம இப்படி பேசுறீங்க? பொண்ணுக்கு பூ வச்சாச்சு, இதுக்கு மேலே பொண்ணை வெளியே தனியாக அனுப்பக்கூடாது, தெரியுமா தெரியாதா உங்களுக்கு?
அதுக்கு இல்லை, சின்ன பிள்ளைங்க தானே ஆசைப்படுது இல்லை, அதனால தான்.
அதுக்குன்னு ஒன்று கணக்காக ஒன்று ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? பொண்ணுக்கு பூ வச்சதுக்கப்புறம் வெளியவே போகக்கூடாது.
இல்லை பாட்டி, அவள் ரொம்ப ஆசைப்பட்றா. நாங்கள்லாம் ஒன்றா இருக்கோமா, அதனால் அவளும் வரணும்னு ஆசைப்பட்றா. அம்மா விடுமா, ஏம்மா இதுக்கெல்லாம் கண்டிஷன் போட்டுட்டு இருக்க? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் அந்த காலத்தில். இப்போல்லாம் அதெல்லாம் சாதாரணம் ஆயிடுச்சு. அவள் இருக்க போகிறதே கொஞ்ச நாள். இனி கல்யாணம் ஆகி போயிட்டானா அவெல்லாம் பாவம்ல. அவள் இருக்க வரைக்கும் இந்த வீட்டில் இருக்க வரைக்கும் சந்தோஷமாக இருந்துட்டு போட்டோம், விடேம்மா.
என்னம்மா என்னாச்சு, ஒரே சவுண்டாக இருக்கு?
அது ஒன்றும் இல்லைடா, இவங்கெல்லாம் வீட்டுக்கு கிளம்புறேன்னு சொன்னாங்க. அணுவும் இவங்க கூட போகிறேன்னு சொன்னா ஆசையாக இருக்குன்னு. அதுக்கு தான் அனுப்பி வைக்கலான்னு பார்த்தா உங்கள் பாட்டி விட மாட்டேங்குது.
ஐ சூப்பர். அதெல்லாம் போகக்கூடாதுன்னா போகக்கூடாது தான். ஒரு நாளில் ஒரு நாள் இந்த கிளவி மண்டையை உடைக்கல. நான் ஒரு ஐடியா போட்டால் இந்த கிளவி வேற அதை ஸ்பாயில் பண்ணுதே. பாட்டி உனக்கு இப்போ என்ன பிரச்சனை? அனு தனியாக போகக்கூடாது, அவ்வளோதான். சரி நான் கூட்டிகிட்டு போயிட்டு வரேன். இப்போ நான் கூட போகிறேன், ஓகே தானே? சரி என்னமோ பண்ணுங்க.
அம்மா அப்போ நீங்களும் பாட்டியும் எங்கள் கூட வாங்கம்மா, எல்லாரும் ஒன்றா போயிட்டு வரலாம். இல்லைம்மா இருக்கட்டும்.
ஏமா தங்கச்சி, எங்க வீட்டுக்குலாம் நீ வரமாட்டியா என்ன? வாமா, ஒரு நாள் ஜாலியா இருந்துட்டு வரலாம்.
வாங்கம்மா, இன்னைக்கு ஒரு நாள் தானே, ப்ளீஸ் எனக்காண்டி.
ஏய் அதான் பிள்ளை இவ்வளோ தூரம் சொல்லுது இல்லை, கூட போயிட்டு வாங்க.
இல்லை ராணி, நான் வரல, நீங்கள் மட்டும் வேணா போயிட்டு வாங்க.
ஏம்மா நீ மட்டும் ஒத்தையில இருந்து என்ன பண்ண போற? நீ எங்கள் கூட வாமா.
இல்லைம்மா, என்னால் உட்காந்து ரொம்ப தூரம் வர முடியாது. பரவாயில்ல, நீங்கள் போயிட்டு வாங்க, நான் இங்கே இருந்துக்கிறேன்.
அதான் அத்தை சொல்கிறாங்களே உங்களால முடியலன்னு, அவங்க கூட நீ மட்டும் போயிட்டு வா போ.
இல்லைங்க, இன்னும் சாப்பாடுலாம் செய்யலை. அம்மா அப்புறம் எப்படி சாப்பிடுவாங்க? நான் சமைக்கணும் வேற.
சரிம்மா, நீ ஒன்று பண்ணு, சமைச்சு வச்சு நாங்கள் வந்து உன்னை கூட்டிட்டு போறோம். நாங்கள் எப்படி இருந்தாலும் வெளியே தானே போறோம், எப்படியும் வீட்டுக்கு வந்துட்டு தான் போவோம். அதனால நீ ரெடியா இரு, நாங்கள் வந்து கூட்டிட்டு போறோம்.
ம் அப்போ சரிண்ணே. சரிப்பா, அப்போ நான் போய் அவளுகளெல்லாம் கிளம்ப சொல்கிறேன்.
ம் சரிம்மா, அம்மாட்ட ஃபோன் பண்ணி சொல்லிடு எல்லாரும் வரோன்னு, சரியா?
ம் சரிப்பா, சொல்லிடுறேன்.
சரி முத்துவேல், வா நம்ம போகலாம்.
சரிம்மா போயிட்டு வரோம். அத்தை போயிட்டு வரேன் அத்தை.
ம் சரிங்கங்க.
சரிப்பா, பார்த்து போயிட்டு வாங்க.
என்னங்க நீ இவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் எல்லாரையும் காணோம்.
இல்லை ராசாத்தி, இப்போ தான் ஃபோன் பண்ணேன், இந்தா கிளம்பிட்டோன்னு சொன்னாங்க.
அதுக்கு இல்லை அண்ணி, அவங்க அங்கே சாப்பிட்டு வந்துட்டாங்கன்னா இங்கே எல்லாத்தையும் செஞ்சிட்டோம்ல நம்ம, அதுக்காண்டி தான் கேட்குறேன்.
இல்லை இல்லை, காலையிலேயே என்ன செய்ய போகிறீங்கன்னு கேட்டுட்டு தான் போனாளுங்க. பிரியாணின்னு சொன்னதுக்கப்புறம் அங்கே சாப்பிட மாட்டாளுங்க, இங்கே தான் வந்து சாப்பிடுவாளுங்க. மூணு பேத்துக்குமே பிரியாணினா உயிர் அப்படின்றப்ப எப்படி சாப்பிடுவாளுங்க? அதெல்லாம் வந்துருவாளுங்க. எனக்கு தெரிஞ்சு அவள் ஃப்ரெண்டையும் கூட்டிகிட்டு வருவா, அனு பாப்பாவையும் கூட்டிகிட்டு வருவான்னு நினைக்கிறேன்.
அப்போ சரிங்க அண்ணி, சாப்பாடு போதுமா இன்னும் வைக்கட்டுமா?
இல்லைம்மா இல்லைம்மா, இதுவே நிறையா தானே செஞ்சுருக்கோம், அதனால் இதுவே போதும். எல்லாம் அளவாக தான் சாப்பிடுவாங்க, வேணும்னா பார்த்துக்கலாம் நம்ம.
சரிங்க அண்ணி, நீங்கள் உட்காருங்க, நான் போய் டீ போட்டு எடுத்துகிட்டு வரேன்.
இருக்கட்டும், நீ வந்து உட்காரு, எவ்வளோ வேலை தான் பாப்ப, அதெல்லாம் குடிச்சிக்கலாம், நீ வந்து உட்காருவா. அப்புறம் ராசாத்தி உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்னு நினச்சேன். இவர் வேற இப்போ தான் ஊர்லேருந்து வந்திருக்காரு, குலதெய்வம் கோயிலுக்கு வேற போகலான்னு இருக்கேன். என்ன நீ வரியா?
அப்படிங்களா அண்ணி? சரிங்க அண்ணி, நாளைக்கு பாப்பாங்களுக்கு லீவ் தான், நாளைக்கு வேணால் போயிட்டு வந்துடலாமா?
சரிம்மா, உங்கள் அண்ணன் வந்துடட்டும், வந்தோடனே என்னன்னு கேட்டுட்டு ஒரு வேளை போகிறதா இருந்தால் இன்னைக்கு போய் ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்துடலாம். எப்படி இருந்தாலும் பொங்க வைக்கணும்ல, ரொம்ப நாள் ஆச்சுல. அதனால் இவர் இருக்கும்போது பொங்க வச்சாதான், அதுக்கப்புறம் நம்மளா போனால் கூட சாமி மட்டும் கும்பிட்டு வந்துக்கலாம்.
சரிங்க அண்ணி, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்பெல்லாம் இருப்போம்லாம் நினைக்கவே இல்லை. ரொம்ப நாள் ஆச்சு. அண்ணன் ஊருக்கு வந்தால் தான் நீங்களுமே இங்கே வரீங்க. அடடே சுகன்யாக்கா, எப்படி இருக்கீங்க?
ம், நல்லா இருக்கேம்மா. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ம், நாங்களாம் நல்லா இருக்கோங்க்கா. அது சரி, எங்கே போன 2 நாள் ஆளையே காணோம் இங்கிட்டு? இல்லைக்கா, அம்மா ஊருக்கு போயிருந்தேன் பசங்களை கூட்டிகிட்டு, அதான் வர முடியல. அதான் சரி 2 நாள் ஆச்சு, அதான் வந்து பார்த்துட்டு போவோன்னு வந்தேன். சரி சரி, வா வந்து உட்காரு. சரிடி, என்ன விஷயமா அம்மா ஊருக்கு போன? அம்மாவுக்கு எதுவும் உடம்பு சரியில்லையா என்ன? ஆமாக்கா, அம்மாவுக்கு தான் உடம்பு முடியல. அவங்களுக்கு 2 நாளாக காய்ச்ச போல். ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கேன், இங்கே எடுக்கவே இல்லை. அதான் சரி என்னென்னு நேரில் போய் பார்த்துட்டு வந்துடலான்னு போய் பார்த்துட்டு வந்தேன். 2 நாள் அவங்க கூட இருந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்குலாம் கூட்டிகிட்டு போயிட்டு விட்டுட்டு வந்திருக்கேன். இனி அடுத்த வாரத்தில் போகணும், ஞாயிற்றுக்கிழமை வாக்கில். இப்போ நல்லா இருக்காங்களே? ம், நல்லா இருக்காங்கக்கா. வாங்கன்னு கூப்பிட்டா வரமாட்டாங்க. அந்த வீட்டை விட்டுட்டு நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறதுனே தெரில.
வயசான காலத்தில் உங்க கூட வந்து இருக்க வேண்டியதானே ஒரு துணைக்கு. எதுக்கு தேவையில்லாமல் தனியாக இருந்து கஷ்டப்படணும்?
எங்கக்கா நம்ம சொல்கிறத யார் கேட்குறா? அப்புறம் கஷ்டப்படுறதும் அவங்க தான். என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலை. இனி சத்தம் போட்டு தான் போய் கூட்டிகிட்டு வரணும் எங்கள் வீட்டுக்கார வச்சு.
ஆமாம்மா, அவங்க அப்படி பேசினாலும் நம்ம தான் கட்டாயப்படுத்தி கூட்டிகிட்டு வந்துடணும். ஒருவேளை ஒன்று கணக்கு ஒன்று ஆச்சுன்னா என்ன பண்ணுறது சொல்லு பார்ப்போம். பெற்றவங்களை நம்ம தானே பார்க்கணும்.
ஆமாக்கா, அதை தான் நானும் நினச்சிட்ருக்கேன். எங்கள் வீட்டுக்கார் சொன்னால் தான் கேட்பாங்க. அதனால தான் அடுத்த வாரத்தில் அவங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவ் வரும், அப்போ போய் கூட்டிகிட்டு வந்துடணுன்னு இருக்கேன். சரிக்கா, என்ன அண்ணே அண்ணி பிள்ளைங்கள்லாம் வந்திருக்காங்க, எதுவும் ஸ்பெஷல் இல்லையா?
அதெல்லாம் ஸ்பெஷலாக தாம்மா செஞ்சுருக்கா.
பாருடா. ஆமாண்டி, ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்காங்கல்ல, அதான் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கறி எடுத்து செஞ்சு வச்சுருக்கேன். சரிக்கா சரிக்கா. உங்கள் வீட்டுக்காரங்க ஆளையே காணோம். அவர் எங்கே இங்கே இருப்பார்? அதெல்லாம் ஒரு டீ கடையில் இருப்பார். சரி, சாப்பாடெலாம் ஆக்கிட்டு இருக்க வேணாம், மதியானத்துக்கு இங்கே வந்து சாப்பிட்டுக்கோங்க நீ பிள்ளைங்கெல்லாம், சரியா? இல்லைக்கா, நீங்களே உங்களுக்காக தானே செஞ்சுருப்பீங்க, அதெல்லாம் ஒன்றும் வேணாம். நான் சசியை போய் எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்கேன், கறி எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்கேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் சாப்பிடுங்க, இன்னொரு நாள் பார்த்துக்கலாம்.
வசந்தி, அவள் நிறையா தான் சமைச்சிருக்கா. நீயும் பிள்ளைங்களும் வந்து சாப்பிட்டு போங்க. வாங்க, எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடலாம். ரொம்ப நாள் ஆச்சுல.
சரிங்கக்கா. எங்கே பெரிய பொண்ணு உமாலாம் காணோம்? அவளுக தானே, அவளுக்கு ஏதோ ட்ரெஸ் எடுக்கணும், ஆடி ஆஃபர் இப்பயே போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எடுக்க போயிருக்காளுக. அது எப்படி ஆடியே இன்னும் வரல, அதுங்காட்டி ஆடி ஆஃபர் எப்படி போடுவாங்க? தெரியலக்கா, அவங்க மாமியாருங்க தான் சொன்னாங்க 2 பேரும் வெளியே போயிருக்காங்க அப்படின்னு. சரி, எப்படி இருந்தாலும் வருவாளுகளா, அப்போ கேட்டுக்கலாம்.
ஷியாம்.
சொல்லுங்கப்பா.
பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போகிற, கவனமாக வண்டி ஓட்டு சரியா? பார்த்து கூட்டிகிட்டு போ. அங்கே போயிட்டு எனக்கு கூப்பிடு சரியா?
ம், சரிங்கப்பா.
அதெல்லாம் என் பையன் நல்லா தான் ஓட்டிட்டு போவான், நீ வா சாமி முத.
அப்படி இல்லைண்ணே, இவன் கார் ஓட்டுறது ரொம்ப ஸ்பீடாக ஓட்டுறான். எனக்கே பயமாக இருக்கு இவன் ஓட்டுறது. அதுக்கு தான் பிள்ளைங்க வேற இருக்குல்ல, அதனால தான்.
அதெல்லாம் பார்த்து தான் ஓட்டிட்டு போவான், நீ கவலைப்படாத.
சார். சொல்லுப்பா, என்ன திடீர்னு வந்திருக்கேன்? அது ஒன்றும் இல்லை சார், நம்ம ஆர்கே கம்பெனி இருக்குல்ல, அவங்களுக்கு நம்ம ஒரு செக் அனுப்பணும். அதை அனுப்புனா தான் திரும்பி மெட்டீரியல் அனுப்புவாங்க. அதுக்காண்டி தான் உங்கள்கிட்ட சைன் வாங்க வந்தேன்.
ஆமாம்ப்பா, நல்ல வேலை ஞாபகப்படுத்தினேன். அவர் நேற்று எனக்கு ஃபோன் பண்ணாரு. சரிப்பா, நான் சைன் பண்ணி கொடுத்துட்றேன். இப்போயே போட போறியா எப்படி? இல்லை சார், அவங்க எனக்கும் கால் பண்ணாங்க. அவங்க நாளைக்கு காலையில் அவங்க ஆஃபீஸ்லேருந்து யாரையாவது ஒருத்தர் அமுச்சு விட்டு வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதான் சார். அப்படியாப்பா, அப்போ சரி, நான் போட்டு கொடுத்துறேன், நீ வாங்கி வச்சுக்க பத்திரமா. ஆஃபீஸில் அவங்க வந்து வாங்கி போக சொல்லு, சரியா?
பரவாயில்லையே தம்பி, ஒரு செக்குக்காண்டி இவ்வளோ தூரம் வந்திருக்கியே.
அப்படி இல்லை சார், நம்ம செக்கு அவங்களுக்கு கொடுத்தா தான் அடுத்து மெட்டீரியல் அனுப்புவாங்க. அவங்க மெட்டீரியல் அனுப்பலைன்னா அப்படியே வேலை கெட்டு போயிடும். அது பாதியிலே ஸ்டாப் ஆயிரும். நம்ம வேலை நடந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ நம்ம என்ன பண்ணணுமோ அது தானே பண்ணணும். அதனால தான் சரின்ட்டு வந்தேன்.
பரவாயில்லப்பா, இந்த காலத்துலயும் இப்படி ஒரு பிள்ளையா என்னாலே நம்ப முடியல.
அப்படிலாம் இல்லை சார், இது என்னோட வேலை, அதை தானே நான் பார்க்குறேன்.
சரிப்பா தம்பி.
என்னங்க சார், வெளியே கிளம்பிட்டீங்களா? நான் வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டேனோ?
அப்படிலாம் இல்லைப்பா, இது உன் வேலை, இதை செஞ்சு தானே ஆகணும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நாங்கள் வெளியே தான் கிளம்பிட்டு இருக்கோம், கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துடுறோம். நீ தம்பிக்கிட்ட செக் மட்டும் வாங்கிக்க. நான் ஒரு பிளாங்க் செக்கில் வந்து சைன் பண்ணியிருப்பேன், அதில் நீ ஃபில் பண்ணி மட்டும் போட்டுரு, சரியா?
ம் சரிங்க சார். ஷியாம், நீயும் வரியா? இல்லை ப்ரோ, நாங்களாம் மதியக்கா வீட்டுக்கு போகிறோம், நான் வரல.
என்னது மதி வீட்டுக்கா?
டேய் டேய், என்னையும் சேர்த்து எப்படியாவது கூட்டிகிட்டு போடா ப்ளீஸ்டா. அண்ணே, நானே கஷ்டப்பட்டு போகிறேன், இதில் வேற நீயுமா? ஏனே இப்படி பண்ணுற?
டேய், உனக்கு என்னடா கஷ்டம்?
இன்ன வரைக்கும் உள்ள ஒரு போராட்டமே நடந்துச்சு. எங்கள் பாட்டி எங்கள் அனுவக்கா விட மாட்டேன்னு சொல்லிடுச்சு. அப்புறம் நான் வரேன்னு சொன்னதுக்கப்புறம் தான் விட்டுச்சு. நானே அவங்கள சமாளித்து நான் போயிட்டுருக்கேன். இப்போ உன்னையும் எப்படின்னே நான் சேர்ப்பேன்?
டேய் என்னடா, அண்ணனுக்காண்டி இது கூட பண்ண மாட்டியா?
ஆமாம், எனக்கு ஒரு டவுட்டு. நான் அனு அக்கா துணைக்கு போகிறேன், நீ எதுக்கு வராங்க?
ஐயா, பைபிளை கண்டுபிடிச்சிட்டானே. டேய் என்னடா, உனக்கு தெரியாதா?
என்ன மதிய அக்காவை பக்கத்தானே?
அதான் தெரியுதுல்ல, அப்புறம் ஏன்டா பாடா படுத்துற? எப்படியாவது என்னையும் சேர்த்து கூட்டிட்டு போயேன்டா.
நானே ஏன் ஆளாக பார்க்க போகிறேன், இதில் இவர் வேற. இவர் ஆள் ஏற்கனவே இவரை கண்டுக்க மாட்டேங்குது, இதில் வேற இவர் வேற. ஐயோ, தொல்லை பண்ணுறாங்களே எல்லாரும்.
டேய், இப்போ நீ கூட்டிட்டு போவியா மாட்டியா?
சரி சரி இருங்க, கூட்டிகிட்டு போகிறேன்.
ஷாம், என்ன?
அது ஒன்றும் இல்லைப்பா, நான் தானே இவங்க எல்லாத்தையும் மதியக்கா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். அதை தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், நான் தான் ட்ரைவ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு தான் அண்ணே பார்த்து சுதானமாக போடா, மெதுவாக போடான்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ஓ அப்படியா, சரி சரி. டேய் சொல்லுடா, என்னடா? தமிழ், பேசாம நீங்களே கார் ஓட்டிட்டு போயிருங்களேன்.
தமிழண்ணே அடித்தூள், உன் காட்டில் மழைதே.
இல்லை சார், எனக்கு ஆஃபீஸ் போகணும் திரும்பி.
அண்ணே அதான் உன்னை போக சொல்கிறாங்களா, வர வேண்டியதானே, லூசு லூசு.
அதுக்கு என்னப்பா, உனக்கு மதியானத்துக்கு மேலே அந்த அளவுக்கு ஒர்க் இருக்காதுல்ல. அதான் சூப்பர்வைசர் இருக்கார்ல, அவர்கிட்ட சொல்லிட்டு நீ உங்களை கூட்டிட்டு போய் மட்டும் விட்டுரு, சரியா?
இல்லை சார், அது வந்து.
என்னப்பா, எனக்காண்டி இந்த ஹெல்ப் கூட பண்ண மாட்டியா? அவனை அனுப்புறதுக்கு எனக்கு பயமாக தான் இருந்துச்சு. இப்போ நீ வந்துட்டேல்ல, அதான் கொஞ்சம் ட்ராப் மட்டும் பண்ணிடுறியா ப்ளீஸ்யா?
ஏயா லூசு, அதான் இவ்வளோ தூரம் சொல்கிறாருல, சரின்னு மண்டே ஆட்டியா.
ஓகே சார், அப்போ நான் ட்ராப் பண்ணிட்டு கிளம்பிடுறேன். ம் சரிப்பா, ரொம்ப thanks. இதில் என்ன சார் இருக்குது? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் ட்ராப் பண்ணிடுறேன். சரிப்பா, அப்போ நாங்கள் கிளம்புறோம்.
ம் சரிங்கப்பா.
சரிங்க சார்.
என்னடா பக்கத்தில் இருந்துக்கிட்டே நீ திட்டிக்கிட்டே இருக்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? ம், அப்புறம் என்ன, அவர் தான் போப்போன்றாரு, நீ என்ன பகுமானம் பண்ணிக்கிட்டு இருக்க? டேய், எடுத்தோன்னே சரின்னு சொல்லக்கூடாதா? அப்புறம் தப்பாக நினைக்க மாட்டாங்க நம்மளை. ஹோ, நீங்கள் அப்படி வரீங்க. சே சே. இருடி, ஒரு நாளில் ஒரு நாள் நீயும் மாட்டுவேல, அப்போ இருக்கும் உனக்கு கச்சேரி. அது அப்பா பார்த்துக்கலாம்.
என்னடா எல்லாரும் உள்ளே கிளம்பிட்டாங்களா?
ம், இந்தா இப்போ வந்துடுறேன்னாங்க. என்னம்மா இங்கே வந்திருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லைடா, அவங்க பாட்டிக்கு ஒரு மாதிரி இருக்கான், அதனால சாப்பாடு மட்டும் வச்சு வச்சுட்டு போக சொன்னாங்க. அதான் சரின்ட்டு சாப்பாடு மட்டும் வச்சுட்டேன். என்னையும் அப்பா உங்க கூட வர சொல்லிட்டாரு.
அப்படியா? இவ்வளோ பேர் காரில் போக முடியாதே.
என்னடா சொல்கிற?
ஆமாம்மா, அப்பா பெரிய கார் எடுத்துகிட்டு போயிட்டாரு. பின்னாடி 3 பேர் உட்காரலாம், முன்னாடி 2 பேர், அப்படி தான் உட்கார முடியும். 5 பேர் தான் உட்கார முடியும், அதுக்கு மேலே உட்கார முடியாதும்மா.
ஷாம், நீங்கள் போயிட்டு வாங்க, நான் ஆஃபீஸ் கிளம்புறேன்.
இல்லைண்ணா, நீங்களும் வாங்க. ஒன்று பண்ணுங்க, நான் உங்கள் பைக் எடுத்துக்கிறேன், நீங்கள் கார் ஓட்டிகிட்டு போங்க, நான் பைக்கில் வந்துடுறேன்.
என்னது பைக்கில் வரியா? பைக்கை தொட்டு பாரு, உன்னை அவ்வளோதான் பத்துக்க தொலைச்சி விடுவேன். என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? அட்ஜஸ்ட் பண்ணி அதெல்லாம் போகலாம், பார்ப்போம் என்னன்னு. ஃபஸ்ட்டு நீ மொதல் காரை ஸ்டார்ட் பண்ணு, நான் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வரேன்.
ம், சரிம்மா.
டேய், என்னடா பண்ண போகிற?
நான் ஒன்று பண்ணுறேன், நான் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு காரில் போகிறேன். நீயும் மதி அக்காவும் பைக்கில் வந்துடுங்க, சரியா?
டேய், அவள் ஒத்துக்க மாட்டாடா.
அதெல்லாம் பார்த்துக்கலாம், ஒன்றும் இல்லை.
மதிமா, நான் ஒன்று சொல்லுவேன், கோச்சிக்க மாட்டேல? சொல்லுங்கம்மா. அது ஒன்றும் இல்லைம்மா, இத்தனை பேர் காரில் போக முடியாதுல்ல, அதனால பைக்கில் தமிழை வர சொல்லிட்டோம். அந்த பையன் கூட நீயும் வந்துடுறியா? மா, நான் எப்படிம்மா? இல்லைம்மா, இப்போ அணுக்கு பூ வச்சனால தான் என்னால் அவளை அனுப்ப முடியல. இல்லைன்னா நான் உன்னை போக சொல்ல மாட்டேன், அதுக்கு தான்மா. அம்மா, பேசாமல் வைஷ்ணவி இல்லைன்னா மது ரெண்டு பேர்த்தில் ஒருத்தரை அமுச்சு விட்ருவோம்மா பைக்கில். இல்லடி, அது சரிப்பட்டு வராது. இத்தனைக்கும் அவங்க ரெண்டு பேரும் மதியோட அத்தை பொண்ணுங்க அப்படின்றப்ப அனுப்ப முடியாது. அப்புறம் அவங்க அம்மா நாளை பின்ன என் பொண்ணை நீங்கள் எப்படி இன்னொருத்தவங்க கூட அனுப்பலாம் அப்படின்னு சண்டை போட்டாங்கன்னா அது வேறு மாதிரி போயிடும். மதி வந்து நமக்கு தெரிஞ்ச பொண்ணு, நமக்கு அவள் தானே பழக்கம். நான் கூட உங்கள் அம்மாட்ட பேசிக்குவேன், அதுக்கு தான் சொல்கிறேன். சரிம்மா, நான் பைக்கில் வரேன், நீங்களாம் முன்னாடி போங்க. சாரிடா, உனக்கு எதுவும் வருத்தம் இல்லைல்ல? சேச்சா, அப்படிலாம் இல்லைம்மா. சரிம்மா, ரொம்ப சந்தோஷம். நீங்கள் பார்த்து பத்திரமா வாங்க. அந்த தம்பி பொறுமையாக தான் வண்டி ஓட்டும், அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. ம், சரிங்கம்மா. ச்சே, எல்லாரும் சேர்ந்து நம்மளை முன்னாடி உட்கார வச்சிட்டாங்க. ஷோ, இந்த வைஷ்ணவி வேற முன்னாடி வந்து உட்கார மாட்டேன்னு சொல்லி என்னையும் முன்னாடி அமுச்சு விட்டா, பைத்தியக்காரி.
ஓய் டார்லிங், என்ன ஜாலியாக இருக்க போல.
ஐயோ, இவன் தொல்லை வேற தாங்க முடியாதே. டேய், காரை பார்த்து மொதல் ஓட்டுடா, எங்கேயாவது கொண்டு போய் விட்டுறாடா.
அப்படிலாம் எங்கேயும் கொண்டு போய் விட மாட்டேன், பார்த்து தான் ஓட்டுவேன்.
ஹலோ, என் மூஞ்சிலே ரோடு தெரியுது, அங்கே பார்த்து ஓட்டுங்க, ரோட்டை பார்த்து.
அடேங்கப்பா, கோவம்லாம் வருதா?
இப்போ நீங்கள் முன்னாடி பார்த்து ஓட்டலை, அப்புறம் அவ்வளோதான் பார்த்துக்கோங்க, ஆன்ட்டியை கூப்பிட்டுருவேன்.
ரொம்ப தான் மிரட்டுற.
ம், நீங்கள் இப்படி பண்ணால் நான் அப்படி தான் மிரட்டுவேன்.
என்ன சவுண்டே காணோம்?
ஓ மேடம் தூங்கிட்டாங்களா? தூங்கும்போது கூட அழகாத்தான் இருக்காங்க.
என்னடி சித்திரமே, இங்க நீ பத்திரமே, சொல்லுடி கட்டளை எத்தனை நான் செய்வேனே.
அவங்கெல்லாம் கிளம்பிட்டாங்க, இவன் எங்கே போனா? அவங்க கூட போன மாதிரியும் தெரியலையே. சரி, ஷாம்க்கு ஃபோன் பண்ணி கேட்போம் எதுக்கு இருந்தாலும். ஷாம்.
சொல்லுங்கண்ணே.
அது ஒன்றும் இல்லைடா, நான் வீட்டுக்கு வெளியில தான் நிற்கிறேன். ஆனால் இன்னும் மதியம் ஆளை காணோம், அதுக்கு தான் கூப்பிட்டேன்.
அப்படியா? அனு அக்கா, மதிய அக்கா எங்க? அண்ணே மேலே அனு அக்கா ரூமில் தான் இருக்காங்களாம், போய் கூப்பிடுங்க, வருவாங்க.
ம் சரிடா. எதுக்கு மேலே போயிருப்பா? சரி போய் கூப்பிடுவோம். என்னடா இங்கே ஆளை காணோம்? ஷாம் இங்கே தானே மதி இருக்கான்னு சொன்னான். ஓ மேடம் இவ்வளோ நேரம் உள்ளதா இருந்தீங்களாக்கும்?
நீங்கள் என்ன பண்ணுற?
ஏய், உன்னை தானே என் கூட வர சொன்னாங்க. அப்புறம் நீ எங்கே என்ன பண்ணுறேன்னு என்ன கேட்குற? உன்னை கீழே காணோம், அதான் மேலே தேடி வந்தேன்.
நான் உன் கூட வரல.
ஏன் என் கூட வர மாட்டேன்?
வரமாட்டேன்னு சொல்கிறேன்ல, நீ கிளம்பு போ.
அப்படிலாம் போக முடியாது.
ஏய், இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? தேவையில்லாம ஏன் என் கூட வம்பிழுக்கிற?
யாரு நானா தேவையில்லாமல் பண்ணுறேன்? நீ தான் இப்போ வர வர சரியில்லை. மொதல் என் கூட ஒழுங்காக தானே பேசிக்கிட்டு இருந்த, இப்போ ஏன் ஒழுங்காக பேச மாட்டேற? என்னாச்சு உனக்கு?
எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். நீ மொதல் வெளியே போ.
உண்மையாக உன் மனசாட்சி தொட்டு சொல்லு, நீ ஏன் இப்படி இருக்க?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறேன்ல.
நீ இப்படிலாம் சொன்னால் கேட்க மாட்டே. உனக்கு கரெக்டான ட்ரீட்மெண்ட் பண்ணாதான் நீ சொல்லுவ.
நீ என்ன டாக்டரா? லூஸ் மாதிரி பேசாத, மொதல் வெளியே போ. ஏய் விடுடா என்ன.
ம் விட முடியாது, என்ன பண்ணுவ?
நீ விடலைன்னா நான் கத்துவேன்.
ஏய் ஏன்டி இப்படி பண்ணுற? முதல்ல நல்லா தானே என்கிட்ட பேசிகிட்டு இருந்த. ஃப்ரெண்டாக பேசுகிற வரைக்கும் நீ ஒழுங்காக பேசின. எப்போ நான் உன்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணேனோ அப்போலேருந்து நீ மாறிட்ட. ஏன் என்னாச்சு? என்னை பிடிக்கலையா என்ன?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
ஏய் இங்கே பார்த்து சொல்லுடி, உண்மையே சொல்லு. நான் உங்ககிட்ட ஃப்ரெண்டாக பேசுகிற வரைக்கும் என்கிட்ட ஜாலியாக விளாண்டுட்டு சண்டை போட்டுட்ருப்ப. நான் எப்போ உங்ககிட்ட என் காதில் சொன்னேனோ அப்போலேருந்து என்கிட்ட நீ பேசவே மாட்டேற. ஏன் தள்ளி தள்ளி போகிற? என்னாச்சு?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
நீ முத என்னை பார்த்து பேசு.
நீ என்னை இறக்கி விட போறியா இல்லையா இப்போ?
நீங்கள் என்னை பாரு, நான் உன்னை இறக்கி விட்றேன். பாருடி. ஏன் எதுக்குடி இப்போ அழுகுற?
ஒன்றும் இல்லை, நீ இப்போ இறக்கி விட போறியா இல்லையா?
ஏய் ஒழுங்கா உண்மையே சொல்லு, என்னை பிடிக்கலையா என்ன? அதுக்கு தான் அழுகுறியா?
இறக்கி விடு ப்ளீஸ்.
சரி அழுகாத. இப்போ நான் உன்னை என்ன பண்ணேன்? எதுக்கு இப்படி அழுகுற? ஏன் என்னாச்சு? உன் மனசில் இருக்கிற தைரியமாக சொல்லு. ஏன் இப்படி மனசுக்குள்ளேயே வச்சு நீயே உன்னை கஷ்டப்படுத்திக்கிற?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
சரி அப்போ எனக்கு பிடிக்குமா பிடிக்காதா?
தெரியல.
இதெல்லாம் ஒரு பதிலாடி.
ப்ளீஸ் என்னை புரிஞ்சுக்கோ. ஏற்கனவே நான் ரொம்ப குழப்பத்தில் இருக்கேன். ஐயோ என்னால் முடியல, நான் என்ன பண்ணுறேன் ஏது பண்ணுறேன் ஒன்றுமே புரியாமல் இருக்கேன். அப்படின்றப்ப நீ வேற ஏன் இப்படி என்னை கஷ்டப்படுத்துகிற?
சரி உன் பதிலுக்காண்டி நான் காத்துட்ருப்பேன். இனிமேல் நான் உன்னை கஷ்டப்படுத்தவும் மாட்டேன், உன்னை டிஸ்டர்ப் பண்ணவும் மாட்டேன். போதுமா?
சரி வா கீழே போகலாம்.
நீ போ, நான் வரேன்.
உனக்கென உருகினேன், உயிரில் கரைகிறேன், அனலென எரிகிறேன், அலையாய் உடைகிறேன்.
உனக்கென வருகிறேன், உடலாய் இணைகிறேன், எப்படி நீங்குவேன் என்னிடம் வா.
கனவி.